Hi, Prabanja Mozhi YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம் அப்படின்னா, உங்கள் நபர்களுடைய லவ் லெட்டர் என்ன, உங்கள் நபர்கள் உங்களுக்காக கொடுக்கக்கூடிய லவ் லெட்டர் என்ன அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி ரீடிங்கில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா மேலே இருக்க WhatsApp இல்லைன்னா Instagramக்கு டிஎம் பண்ணி பர்சனல் ரீடிங் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. ஸோ நீங்கள் எந்த கண்ட்ரியாக இருந்தாலும் பர்சனல் ரீடிங் வந்து உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். வேணும் அப்படின்னா மறக்காமல் டிஎம் பண்ணி பெற்றுக்கொள்ளுங்க. ஸோ நம்ம இப்போ ரீடிங்குள்ளே போயிடலாம். ஓகே, ஸோ உங்கள் நபர்கள் உங்களுக்காக கொடுக்கக்கூடிய லவ் லெட்டர் ரீடிங்கை நம்ம ஒரு லவ் லெட்டர் மாதிரி தான் கொடுப்போம். ஓகே, தெரியும் தானே? ஸோ நம்ம இப்போ ரீடிங்குள்ளே போயிடலாம். ஸோ முதல் விஷயம் இங்கே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என் வாழ்க்கையை பொறுத்து எனக்காக என் லைஃப்பில் இருக்கக்கூடிய பார்ட்னராக தான் நான் உன்னை முதல் முதல் சந்திக்கும் போதும் பார்த்தேன். இப்பயுமே என் மனசில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஃபீலிங் உள்ள ஒரு பார்ட்னராக தான் நான் உன்னை வந்து பார்க்குறேன். ஓகே, ஸோ உன்னை பார்க்கும்போது ஏதோ ஒரு தடைகள், ஏதோ ஒரு விஷயங்கள் உன்னை என்னை நகர்த்தி வச்சுருந்தாலும் இன்னுமே எனக்கு உன் மேலே இருக்கக்கூடிய அந்த ஃபீலிங்ஸ் வந்து இன்னுமே இருக்குது. ஓகே, என்ன தான் நம்ம பிரிவில் இருந்தாலும் இல்லை கொஞ்சம் தூரம் தள்ளியே இருந்தாலும் கூட அந்த ஈர்ப்பு அப்படின்ற ஒரு விஷயமும் காதல் ஒரு காதல்ன்ற விஷயமும் நான் உன்கிட்ட தான் அதிகமாக உணர்றேன். ஸோ அதே மாதிரி உன்னை பார்க்கும்போது எனக்கு அலாதியான காதல் வந்து தோன்றுது அப்படின்றது மறுக்க முடியாத உண்மை. இப்போ நீ வந்து தூரத்தில் இருக்க அப்படின்றதுனால நான் சில மௌனம் காக்கலாம், பேசலாம், சண்டை பிடிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் உன்னை பார்க்கும்போது, உன்னை ஃபேஸை பார்க்கும்போது எனக்கு அந்த மாதிரி சண்டை போடுற தாட்ஸ் கூட வருதில்ல அப்படின்னும் என்னால் சண்டை போடவும் முடியலை. ஏன்னா உன்னை பார்க்கும்போது நான் மதிமயங்கிற மாதிரி ஆகுது அப்படின்ற மாதிரி நான் என் மனசுக்குள்ளே வந்து உன்னை ஒரு ராணி ராஜா மாதிரி நான் ஃபீல் பண்ணி வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா மற்றவங்க கிட்ட கிடைக்காத ஏதோ ஒரு விஷயம் நான் உன்கிட்ட கிடைக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ இது எந்த அளவுக்கு நீ நம்புற அப்படின்றது தெரியாது, பட் இதுதான் உண்மை. ஸோ இந்த காரணத்தினால கூட முழுசாகவே உன்னை வேண்டாம் அப்படின்னு என்னால் தூக்கி போட்டுட்டு போக முடியாமல் ஏதோ ஒரு தருணத்தில் உன்னையே நான் பிடிச்சி கொண்டிருக்க மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ அந்த ட்ரூ லவ் அப்படின்ற ஒரு ஃபீலிங்ஸை நான் உங்ககிட்ட தான் பார்க்குறேன். சம்திங் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது நீ எனக்கு. இத்தனை பேரை நான் கடந்து போனாலும் இல்லை முன்னோக்கி போகணும் அப்படின்னு போனாலும் உன்கிட்ட இருந்த அந்த ஃபீலிங்ஸ் மாதிரி, அந்த ரொமான்டிக் டைம் மாதிரி இன்னொருத்தவங்ககிட்ட வந்து எனக்கு ஃபீல் ஆக கிடையாது. அந்த காதலை உன்கிட்ட நான் உணர்ந்த அந்த காதலையும் அன்பையும் நான் இன்னொருத்தவங்ககிட்ட ஃபீல் பண்ண கிடையாது அப்படின்றது தான் நான் இங்கே முழுசாக சொல்ல விரும்புகிறேன்.
ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் ஏதோ ஒரு இடத்துல இந்த திரும்பியும் நான் உன் கூட வந்து சேரணும் அப்படின்றதுக்காக முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன். ஓகே, ஸோ என்னை பொறுத்து இந்த காதலோட சக்கரம், இந்த காதலோட தேரோட சக்கரங்கள் வந்து ஏதோ ஒரு இடத்துல புதைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி நான் உணர்றேன். ஸோ இந்த புதைக்கப்பட்ட இந்த சக்கரத்தை மீட்டெடுக்கிறதுக்கான முயற்சிகளில் தான் நான் கண்டிப்பாக இறங்கியிருக்கேன். ஓகே, ஸோ அதில் என் மனசையும் புனிதப்படுத்தி கொண்டு கண்டிப்பாக உனக்காக நான் ஸ்டெப் எடுக்கிறதுக்காக வரணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறேன். ஓகே, என் மனசுக்குள்ளே என் என்னிலேருந்து பிரிக்க முடியாத அளவுக்கு ஒரு காதலை நான் உன்னிடம்தான் உணர்றேன் அப்படின்றது தான் உண்மை. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீ எனக்கு வந்து எல்லாத்தோடையும் ரொம்ப ஸ்பெஷலான நபர். ஓகே, ஆனால் ஒரு சில சந்தர்ப்பத்தில் நான் கொஞ்சம் பொறுமை இல்லாமல் நடந்து கொண்டேன். நான் பேசின சில வார்த்தைகள் கொஞ்சம் யோசித்து வச்சுருக்கலாமோ அப்படின்ற மாதிரி இருக்குது. நான் எடுத்து வச்ச சில ஒரு ஸ்டெப்ஸ் கூட கொஞ்சம் பார்த்து மெதுவாக எடுத்து வச்சுருக்கலாமோ அப்படின்ற மாதிரி இப்போ எனக்கு தோணுது. அது எனக்கு தெரில, நான் அந்த டைம் பண்ணது சரியா தப்பா அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரில. பட் இதில் இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் தான் எனக்கு தோணுதே தவிர்த்து, இல்லை நான் பண்ண விஷயம் சரியா தப்பா அப்படின்றத நான் வந்து யோசிக்க கிடையாது. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் எனக்கு என் காதலை பொறுத்து ஏதாவது தப்புகள் தவறுகள் நடந்திருந்தா அப்படின்னாலுமே கூட அதை நான் மாற்றிக்க முயற்சி பண்ணுறேன். ஓகே, ஸோ இந்த காதலில் இது வரைக்குமே காணாத ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது நியூ பிகினிங் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ அப்போ நான் நியூ நியூ பிகினிங் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த காதல் வந்து எந்த ஒரு இடத்துலையுமே பிரேக் ஆகாது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போது இந்த காதல் பண்ணோம், ஒரு இடத்துல ஸ்டெக் ஆகிடுச்சு, ரெண்டு பேருமே புரிஞ்சு கொள்ளலை, இடத்துல ரெண்டு பேருமே மௌனம் காத்தோம், ரொம்பவே அமைதியாக இருந்துட்டோம், பேச வேண்டிய தருணங்களில் கூட நானுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள் வந்து இருக்கலாம். ஆனால் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இதுக்கப்புறம் நம்ம எடுத்து வைக்க போகிற இந்த காதல் ஸ்டெப் இல்லை காதலோட திருப்பங்கள் நம்ம காதலை ஒரு இடத்துல ஸ்டெப்பாகி சாரி ஸ்டெக்காகி நிற்க வைக்காமல் முன்னோக்கி எடுத்துக்கொண்டே போகும், அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு வந்து முன்னோக்கி எடுத்துக்கொண்டுட்டே போயிட்டுருக்கும் அப்படின்னு அப்படின்னு நான் நம்புகிறேன், மனசார நான் நம்புகிறேன். ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் உனக்கான காதலை நான் இன்னுமே என்கிட்ட தான் பத்திரப்படுத்தி வச்சுருக்கேன். அந்த இடத்த இன்னுமே நான் யாருக்காகவும் கொடுக்க கிடையாது. ஓகே, ஞாபகங்கள் ஒரு சில ஞாபகங்கள் ஏன் அப்படின்னு எனக்கு தெரில. எனக்கு நியூ பிகினிங் பண்ணணும் அப்படின்னுமே இருந்தாலுமே கூட அந்த நியூ பிகினிங் பண்ணணும் அப்படின்ற ஆசையும் ஏக்கமும் இருக்குது. ஆனால் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் நீ என் கையை மீறி போயிட்ட அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நான் உணர்றேன். ஓகே, ஸோ அப்போ கையை மீறி போனவங்களுக்காக என்னத்துக்காக ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் எனக்கு தோணிகிட்ருக்கு. ஓகே, நான் விளையாட்டுத்தனமாக பண்ண ஒரு சில விஷயங்கள் வந்து இந்த காதலை நல்லாவே காயப்படுத்தியிருக்கு அப்படின்றதையும் நான் உணர்றேன். ஓகே, ஸோ அது எந்த அளவுக்கு காயப்படுத்தியிருக்கு அப்படின்னா, இந்த காதலை மீட்டி திருப்பி ஒரு சுதந்திரமான விஷயத்துக்கு திருப்ப முடியாத அளவுக்கு காயப்படுத்தியிருக்கும். ஓகே, என் மனசும் கூட ஒரு சில நேரங்களில் ஏதோ ஒரு மாயைக்குள்ளே சிக்கியிருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஓகே, ஸோ அந்த மாயையினால் கூட இந்த காதலுக்கான ஸ்டெப்பை நான் எடுக்காமல் கொஞ்சம் தள்ளி போடுற மாதிரி எனக்குமே ஃபீல் ஆகுது.
ஏன்னா என் மனசுக்குள்ளே உன் மேலே இருக்கக்கூடிய அந்த காதல் இருக்குது. நானுமே உன்னை டெய்லியும் நினைக்கிறேன், டெய்லியும் யோசிக்கிறேன். பட் அதுக்கான ஸ்டெப் எடுப்போம் அப்படின்னு வரும்போது தான் நான் இந்த இடத்துல கொஞ்சம் மௌனம் காக்கிறணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. அதாவது முன்னேறி போகிறதுக்கான வாய்ப்புகளை வந்து நான் இழந்துட்டேன் அப்படின்ற மாதிரி எனக்கு இங்கே வந்து ஃபீல் ஆகுது. அது ஏன் அப்படி ஃபீல் ஆகுது அப்படின்றது எனக்கு சுத்தமாக தெரில. ஸோ நான் அதுக்கான வழிகள் என்னவாக இருக்கும் அப்படின்றதும், ஏன் இந்த இடத்துல ஸ்டெக் ஆகுது அப்படின்றதும் தான் எனக்கு மிகப்பெரிய ஒரு குழப்பமாக இருந்துகிட்ருக்கு. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு சில நேரம் வந்து இந்த காதலுக்கான ஸ்டெப் எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட விஷயங்கள். நீ பழைய விஷயங்கள்ல சில விஷயங்கள் நம்மளை காயப்படுத்துகிற மாதிரி இருந்திருந்தாலுமே கூட புதுசாக திரும்பக்கூடிய நியூ பிகினிங்கில் நான் எல்லாத்தையும் மறக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் என்னால் ஏதோ ஒரு விஷயத்த வந்து மறக்கவும் முடியலை, மன்னிக்கவும் முடியலை. அப்படின்றதுனால கூட என்னால் இந்த ஸ்டெக்கை வந்து இந்த காதலில் இருக்கக்கூடிய அந்த காதலை கூட உங்ககிட்ட தெரிவிக்கொள் தெரிவித்து கொள்ள முடியாத அளவுக்கு நான் பின்னோக்கி போகிறேன். அது ஏன் அப்படின்லாம் எனக்கு தெரியாது. ஓகே, ஆனால் என் மனசை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல காதல் இருக்குது, காதல் இல்லாமலாம் இல்லை, ஆனால் காயப்பட்டிருக்கு. ஏதோ என் மனசுக்கு ஒரு நெருடலாக இருக்குது, மனம் ஏற்றுக்கொள்ளுதில்லை. இந்த காதலில் ஒரு டக்குன்னு ஒரு ஸ்டெப் எடுத்து நியூ பிகினிங் பண்ணி போகிறதுக்கு என் மனசு தான் இடம் கொடுக்குதே த இடம் கொடுக்குதில்ல அப்படின்றத தவிர்த்து என் மனசில் நீ இருக்க அப்படின்றது முற்றிலுமான உண்மை. ஓகே, அப்போ சில விஷயங்களை நான் தெளிவுபடுத்தி கொள்ளணுன்ட்டு ட்ரை பண்ணுறேன். எனக்கு நியூ பிகினிங் வேணும். அந்த நியூ பிகினிங் எப்படி இருக்கணும் அப்படின்னா புதுசாக இருக்கணும். பழைய விஷயங்களோ பழைய காயங்களோ இல்லை ஏமாற்றப்பட்ட விஷயங்களோ நான் சீட் பண்ண விஷயங்களோ இல்லை நீ சீட் பண்ண விஷயங்களோ எதுவுமே இருக்கக்கூடாது. ஒரு நியூ பிகினிங்காக இருக்கணும். இல்லை அவங்களுக்காக இவங்களுக்காக அப்படின்னு சொல்லி எந்த ஒரு தேர்ட் பார்ட்டியும் இந்த காதலுக்கு நடுவில் வரக்கூடாது. இந்த காதலை பொறுத்து இந்த காதல் அப்படின்ற ஒரு விஷயமே ரொம்ப புனிதமாக இருக்கணும், நியூ பிகினிங்காக இருக்கணும். ஸோ அதே மாதிரி இது திருமணத்தில் போய் முடியணும் அப்படின்றது தான் என்னோடய ஆசையும். இருந்தாலும் மன ரீதியாகவே என்னால் டக்குன்ற ஒரு ஸ்டெப் எடுக்க முடியலையே தவிர்த்து என் மனசில் நீ இல்லை அப்படின்லாம் இல்லை. ஓகே, அப்போது காதலில் ஒரு சில நேரம் தோணுது, நான் இப்படி டைம் கொடுக்குறது இல்லை டைம் விடுறது இதெல்லாமே நான் காதலை இழக்க செய்கிறேனோ அப்படின்ற ஒரு விஷயமும் எனக்கு தோணிகிட்ருக்கு. இருந்தாலுமே நான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா டைம் எடுக்காமல் நான் பண்ண சில விஷயங்கள் தான் காதலில் ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு வருத்தத்தை கொடுத்துருக்கு, ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு ஏமாற்றத்தையும் கொடுத்துருக்கு. நம்ம பெரிய கோட்டையெல்லாம் கட்டி வச்சுருந்தோம், மனக்கோட்டையை வந்து நிறைய கட்டியிருந்தோம். சடனாக இந்த பிரச்சனை நடந்ததுக்கப்புறம் ஏன் இந்த கோட்டை இடிஞ்சு விழுது அப்படின்னு தெரில. இப்போ ந நிறைய ட்ரீம்ஸ் எல்லாம் பார்த்தோம், தொடர்ந்தே ட்ரீம்ஸ் பார்த்துருந்தோம், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படி சொல்லி. டக்குன்னு இந்த காதல் ஏன் இந்த இடத்துல ஸ்டெப்பாக சாரி அடுத்த ஸ்டெப் வைக்க முடியாமல் ஸ்டெக் ஆகிடுச்சு அப்படின்றத என்னாலேயுமே யோகிக்க முடியாமல் ஒன் ஒரு விஷயம் ஒன்று போய் கொண்டிருக்கு. ஒருவேளை நான் அவசரப்பட்டுட்டனோ அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணங்களும் எனக்குள்ளே வந்து தோணுது. ஆனால் என் கையால் ஏதாவது தவறுகள் நடந்திருக்கு அப்படின்னா கூட அதுக்கான சரியான தீர்மானத்தை எடுத்துக்கொண்டு கண்டிப்பாக நான் உன்கிட்ட வருவேன். ஏன்னா எனக்கு தெரியும் நான் நிறையவே உன்னை காயப்படுத்திருக்கேன், நீ எப்படி இருந்திருக்க, எனக்காக அவ்வளோ ஒரு அன்பை கொடுத்துருக்க, ரொம்ப பியூரான கேரக்டர் நீ. இருந்தாலுமே நான் உன்னை முதுகில் குத்துற மாதிரி பண்ணிட்டேன் பண்ணியிருக்கேன்.
ஸோ நிறைய இடத்துல உன்னை விட்டு கொடுத்துருக்கேன், அவமானப்படுத்திட்டேன். பட் நீ இதெல்லாம் எப்படி எடுத்துக்கொள்ளுவ அப்படின்றது எனக்கு சுத்தமாக தெரில. ஆனால் காதலை பொறுத்து உன் கூட ஒரு நியூ பிகினிங் வேணும் அப்படின்னு தான் நான் ஆசைப்படுறேனே தவிர்த்து வேறு எதுவும் என் மனசில் கிடையாது. ஆனால் சூழ்நிலை வந்து என்னை ஒரு சூழ்நிலை கைதியாக்கி நிற்க வச்சுருக்கு. எந்த முடிவுமே எடுக்க முடியாமல், இல்லை உனக்காக டக்குன்னு ஒரு கால் பண்ணுறதோ ஒரு மெசேஜ் கொடுக்குறதோ அப்படின்னு சொல்லி எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு இருக்குது. அதுக்கு மொதல் ரீசன் என்ன அப்படின்னா என் குடும்பத்தோட வறுமை அப்படின்னு கூட வச்சுக்கொள்ளலாம். ஏன்னா என் குடும்பத்தை பார்க்குற பொறுப்பும் என்னோட தான் இருக்குது அப்படின்றத நீ முத புரிஞ்சுக்கொள்ளணும். என்கிட்ட ஒரு விஷயம் நீ ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி, கேட்குறதுக்கு முன்னாடி எனக்கு என்னென்ன பொறுப்புகள் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நீ பண்ணிட்ட அப்படின்னா எனக்கு என்கிட்ட இத்தனை கொஷின்ஸை வந்து நீ வைக்க மாட்ட அப்படின்றத நான் புரிஞ்சுக்கொள்வேன். ஏன்னா சில கேள்விகள் நீ கேட்கும்போது பதில் சொல்ல முடியாமல் இருக்குது. அந்த பதில் சொல்லாமல் இருக்கிறதுக்கு முதல் காரணம் என்ன அப்படின்னா, என்னையை பொறுத்து நான் பண ரீதியாக நான் ஏமாந்த ஒரு சில விஷயங்கள். இப்போ பண ரீதியாக நான் ரொம்பவே லாஸ் ஆகி போயிட்டுருக்க ஒரு விஷயங்கள் எனக்கு தனிப்பட்ட ரீதியாக இந்த காதலை பொறுத்து அப்படின்னும் எதுவுமே எடுக்க முடியலை. ஏன்னா இப்போதைக்கு என்னை ஸ்ட்ராங் பண்ணி கொள்றதுல தான் நான் ஃபோக்கஸ் பண்ணணுமே தவிர்த்து இந்த காதலுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறத கொஞ்சம் தள்ளி வைக்கலாமோ அப்படின்ற மாதிரி நான் சிந்திக்கிறேன். ஏன்னா இப்போ காசு அப்படின்ற ஒரு விஷயம் இல்லாமல் கூட எந்த ஸ்டெப்புமே எடுக்க முடியாது அப்படின்றத நீ புரிஞ்சுக்கொள்ள. ஏன்னா நீயும் நானும் பக்கத்தில் கிடையாது, கொஞ்சம் தூரத்தில் இருக்கோம். அப்படிங்கும்போது இப்போ நான் உன்னை பார்க்க வர்றேன் அப்படின்னா கூட அதுக்கான பணம் தேவை எனக்கு வந்து இருக்குது. அப்போது அதுக்கான முயற்சிகள் செய்கிறதுல நான் நிறைய முதலீடு பண்ணணும் அப்படின்றதையும் நீ புரிஞ்சு கொள்ளுவ அப்படின்றத நான் நினைக்கிறேன். ஏன்னா சில விஷயங்களை என்னால் ஓப்பனாக வந்து சொல்ல முடியலை. எனக்கு தோணுது இப்போ எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிவிட்டு உங்கி உன் கூட வந்து இருக்கணும், உன் கூட உட்காந்து பேசணும், உன் கூட நிறைய பேசணும், உன் கையை பிடிச்சி கொண்டு நடக்கணும். ஏன்னா இந்த தருணங்கள்லாம் நம்ம நிறையவே மிஸ் பண்ணிட்டோம். காதலை பொறுத்து நிறைய ஞாபகங்களும் எண்ணங்களும் நிறைய அலாதியாக இருந்தது. நமக்குள்ளே நடந்த அவ்வளோ ரொமான்டிக்கான மூமெண்ட்டையும் ஸ்பெஷலான மூமெண்ட்டையும் நான் அந்த இடத்துல ரொம்பவே மிஸ் பண்ணுறேன். உன் கூட பேசின அந்த வார்த்தைகள், பண்ண விஷயங்கள், அது எல்லாமே எனக்கு திரும்ப திரும்ப ஞாபகம் வருது. அது ஏன் அப்படி வருது அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனால் நான் ரொம்ப உருக்கமாக உருகி நான் உன்னை காதலிக்கிறேன் அப்படின்றது மட்டும் உறுதி. ஸோ என் மனசை பொறுத்து நான் முதல்ல அமைதி பண்ணிக்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் எந்த அளவுக்கு அமைதியாக இருக்கேன் அப்படின்னா தான் இந்த காதலில் வந்து ஒரு முன்னேற்றத்தை நான் வந்து எடுத்துக்கொள்ள முடியும். காதலுக்காக நான் ஸ்ட்ராங்காக நிற்கிறேனே தவிர்த்து என்றைக்குமே ஒன்று பிரியணும் அப்படின்னு நான் நினைக்கிறது நினைக்கலை. ஆனால் மன ரீதியாகவே எனக்கு நிறைய போராட்டங்கள் இருக்குது. மைண்ட் ரீதியாக நான் நிறைய லோ எனர்ஜியில் இருக்கேன், அப்செட் ஆகி கொண்டிருக்கேன். அப்படின்றதுனாலையும் என்னமோ நீ கேட்குற மாதிரி என்னால் டக்குன்னு பதில் சொல்ல முடியலை.
ஸோ அதே மாதிரி உனக்கும் எனக்கும் அப்படின்னு பார்க்கும்போதே ஒரு வார்த்தை பேசும்போதே மறு வார்த்தை ஒரு சண்டையாக தான் நிற்குது. அது ஏன் அப்படி ஆகுது அப்படின்றது எனக்கு தெரியல. உனக்கும் எனக்கும் நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான் வருது. எனக்கு சில சமயம் தோணுது, இந்த காதல் என்னத்துக்கு, இதை அப்படியே விட்டுட்டு போயிடலாம், நீ நான் அவ்வளோ டார்ச்சர் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா இப்போ ஒரு நல்ல விஷயம் நியூ பிகினிங் பண்ணணும் அப்படின்னு ஆரம்பித்தாலுமே கூட அது நியூ பிகினிங்கை நோக்கி போகுதோ இல்லையோ, கண்டிப்பாக அது வாக்குவாதத்தில் முடியுது அப்படின்ற ஒரு விஷயத்த விஷயத்தினாலேயே என்னால் அடுத்தடுத்த ஸ்டெப்பு வந்து இந்த காதலுக்கு தைரியமாக எடுத்து வைக்க முடியலை அப்படின்ற ஒரு விஷயத்த நீ புரிஞ்சு கொள்ளணும் முதல்ல. ஏன்னா எனக்கு உன் கூட வந்து சண்டை போடுற ஒரு வாழ்க்கை வேண்டாம், ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கை தான் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். ஸோ அப்போது அந்த அமைதியான ஒரு திருப்பத்துக்கான ஒரு பாதையில் தான் நான் இருக்கேன். ஓகே, அப்போது இந்த காதல் அப்படின்றது நீ எனக்கு டிவைன் கொடுத்த ஒரு பொக்கிஷம் அப்படின்ற மாதிரி உணர்றேன். ஸோ அதனால தான் உன்கிட்ட ஃபீல் பண்ண லவ்வை நான் இன்னொருத்தர்கிட்ட நான் ஃபீட் பண்ண போகவும் கிடையாது, உன்னோட ஸ்தானத்தை நான் யாருக்கும் கொடுக்கவும் கிடையாது. ஆனால் நிறைய லவ் வந்து எனக்கு வந்து இந்த லவ் லைஃப்பில் பார்க்கும்போது நீ நிறைய தடவை என்னை அவமானப்படுத்தியிருக்க, பேசியிருக்க, ஏதோ எனக்கு யாருமே இல்லை அப்படின்னு உன் கூட வர்ற மாதிரி எனக்கு கண்டிப்பாக நிறைய ஆஃபர் இருக்குது. நான் இப்போனாலும் இந்த ஆஃபர்கிட்டலாம் போயிடலாம். இருந்தாலுமே என் மனசு உன்னை தவிர வேறு யாரையும் ஏற்றுக்கொள்ள நினைக்குதில்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஓகே, ஸோ அதே மாதிரி நான் இங்கே ஒரு புது தொடக்கம் வேணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். அதே மாதிரி என் மனசில் இருக்கக்கூடிய இந்த எண்ணங்கள், ஒரு சில விஷயங்கள் பேசணும் அப்படின்னு தோணுது, ஆனால் அதை பேசுகிறதுக்கான டைமிங் இது கிடையாதோ அப்படின்ற மாதிரி நான் யோசிக்கிறேன். பட் என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த காதலுக்கான ஸ்டெப் எடுத்து உன்கிட்ட சில விஷயங்கள் வந்து ஓப்பனாக பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் ஓப்பனாக பேசலை அப்படின்னா கண்டிப்பாக நமக்குள்ளே இருக்க இந்த மனஸ்தாபங்கள் வந்து இன்னுமே அதிகப்படுத்தி கொண்டு தான் போகும். ஸோ இந்த மனஸ்தாபங்கள் வந்து இன்னும் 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 பெரிய ஒரு காயத்தை தான் க்ரியேட் பண்ணும். ஓகே, ஸோ நான் அதனால தான் ஒரு சில விஷயத்த உன்கிட்ட நேரடியாக பேசிடணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் பேசிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த காதல் வந்து சுமூகமாகிடும். அதே மாதிரி என் மனசுக்குள்ளே இருக்க இந்த பாரமான விஷயமும் மாறிடும். ஏன்னா நான் இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் சொல்லாமல் வச்சுருக்கேன் வச்சுருக்கேன் இன்னுமே அது என்னையும் காயப்படுத்துது, பர்சனலி காயப்படுத்துது அப்படின்ற மாதிரி நான் உணர்றேன். இந்த விஷயத்த இதுக்கு மேலேயும் மறைக்காமல் ஓப்பனாக உங்ககிட்ட சொல்லிடுறது நல்லதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ அதனால் ஒரு சில விஷயத்த நான் ஓப்பன் பண்ணி உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். அது எந்த அளவுக்கு நீ அக்செப்ட் பண்ணிக்கொள்ளுவேன்னு தெரியாது. கண்டிப்பாக நான் அந்த விஷயத்த சொல்லும் போது உன்னை காயப்படுத்துகிற மாதிரி இருக்கும் அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் மன ரீதியாக என்னை மன்னிச்சுக்கோ, நான் வேணும்னே இப்படி பண்ணலை, ஆனால் இந்த சுச்சுவேஷன்ஸ் தான் என்னையும் அப்படி ஆளாக்கிருச்சு அப்படின்றத மட்டும் நீ புரிஞ்சுப்ப அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, ஸோ இதுதான் உங்கள் நபர்கள் உங்களுக்காக சொல்லக்கூடிய விஷயங்களும் அவங்க மனசில் இருக்கக்கூடிய காதல் கடிதம். ஓகே, ஸோ இந்த ரீடிங் மூலமாக நீங்கள் மேலதிகமான தகவல்களை பெற்றுக்கொண்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பெற்றுக்கொண்டிருந்தீங்க அப்படி என்றால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ அதே போல் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இல்லை அப்படின்னா தயவு செஞ்சு பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோ அடிக்கடி உங்களுக்கு பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ இதே போல் இன்னும் ஒரு ரீடிங்கில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய், டேக் கேர்.